திருச்சிற்றம்பலம். இறைவனுடைய பேராற்றலையும் பெருங்கருணையையும் தம்பம் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு, கும்பம் என்று சொல்லப்படக்கூடிய நீர், பிம்பம் என்று சொல்லப்படக்கூடிய உருவத் திருமேனி, இந்த மூன்றிலும் எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்வது நம்முடைய மரபாக இருந்து வருகிறது. இதில் பிம்பம் என்று சொல்லப்படக்கூடிய உருவத் திருமேனியிலே இறைவனுடைய பேராற்றலையும் பெருங்கருணையையும் நேரடியாக எழுந்தருளச் செய்வித்து வழிபாடு செய்ய முடியாது. காரணம், எவ்வளவு சிறந்த கற்திருமேனியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறந்த உலோகத் திருமேனியாக இருந்தாலும் சரி, நிச்சயம் குறைபாடு என்பது இருக்கு. சுயம்பு திருமேனிகளுக்கு குறைபாடு என்பது இருக்காது. அதனால் அந்த சுயம்பு திருமேனிகளுக்கு Kumbabhishekam என்பது அவசியம் கிடையாது. காரணம், அதனுடைய சாநித்தியம் என்பது எப்போதுமே குறையாது. சுயம் என்றால் தானாக தோன்றுவது, பூ என்றால் மலர்ந்திருப்பது. ஆகவே தானாக தோன்றி மலர்ந்திருக்கக்கூடிய திருமேனிகளுக்கு Kumbabhishekam என்ற ஒரு நிகழ்வு தேவையில்லை. இருந்தாலும் அந்த திருமேனிகளுக்கும் Kumbabhishekam செய்தால் தவறு என்பது கிடையாது. வேதநாயகனாக விளங்கக்கூடிய அந்த இறைவனுடைய பேராற்றலையும் பெருங்கருணையையும் அவன் அருளிச் செய்தே வேத மந்திரங்கள் முழங்க தம்பம் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பிலே எழுந்தருளச் செய்யக்கூடிய நிகழ்வுக்குத்தான் யாகம் அல்லது வேள்வி என்று பெயர். அந்த வேள்வியினுடைய நிறைவிலே நெருப்பிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பேராற்றலையும் பெருங்கருணையையும் தர்பை மற்றும் புஷ்பத்தின் வழியாக நெருப்பிலிருந்து கும்பம் என்று சொல்லப்படக்கூடிய நீருக்கு எழுந்தருளச் செய்து அந்த கும்பத்தின் வழியாக இறைவனுடைய பிம்பத் திருமேனியாக விளங்கக்கூடிய உருவத் திருமேனியிலே அந்த நீரை ஊற்றி இறைவனுடைய பேராற்றலையும் பெருங்கருணையையும் அந்த பிம்பத்திலே நிலை பெறச் செய்யக்கூடிய நிகழ்வுக்குத்தான் Kumbabhishekam என்று பெயர். திருச்சிற்றம்பலம்.